மருத்துவர் அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் நூறு ஆளுகளுக்கு மேல் நல்ல ஆய்வு நல்ல மன நிம்மதி நல்ல உடல்நலத்துடன் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அது ஒரு மகனாக என்னுடைய கூட மருத்துவர் அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயாவை சந்தேகம் மன்னிப்பு கேட்பது ஒரு பெரிதல்ல அதே வேளையிலே ஐயா அவர்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேல் நல்ல மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அது ஒரு மகனுடைய கடமையும் கூட ஐயா அவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாவுக்கு பைபாஸ் இருந்தது இன்னைக்கு ஐயாவுக்கு சுகர் பிபி எல்லாமே இருக்கு அதனாலதான் நான் சொன்னேன் நீ நல்லா இருக்கும் நல்லா உறவு நல்லா இருக்கணும்

தேசிய தலைவர் கடந்த ஆண்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொன்ன வார்த்தை இந்தியாவிலே மூத்த அரசியல் தலைவர் ஐயா அவர்கள் இந்தியா தலைவர் அந்த மதிப்பு மரியாதை எல்லோருக்கும் எடுத்து வைக்கின்ற எல்லாருக்கும் இருக்கிறது இந்த என்னுடைய வாழ்த்துக்களின் பாராட்டுகளை தெரிவித்து இந்த நிகழ்ச்சி தொடர்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து மாவட்டங்களும்